காலையில் எழும்போது நீங்கள் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்கள் டைம் வந்து ஸ்லோ பண்ணீங்கன்னா, மம்மி நான் பத்து நிமிஷம் பொறுத்து எழுதுக்கிறேன் மம்மி கொஞ்சம் விடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்பா ஸ்பீடாக வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிருவார். காலையில் நீங்கள் வண்டி ஓட்டும் போது நீங்கள் தான் வந்து அவங்களுக்கு வந்து பொறுமையாக ஓட்டுங்க, பொறுமையாக போங்கன்னு சொல்லணும். ஸ்பீடாக போனாவே விபத்து ஏற்பட்டுரும் மெயின். அப்புறம் வீட்டிலேருந்து கிளம்பும்போது அப்பா ஹெல்மெட்டு போடலைன்னா ஹெல்மெட்டை எடுத்துக்காங்க, ஹெல்மெட்டை போட்டால் தான் நான் வருவேன் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் சொல்லணும். அப்போ அவசரத்தில் என்ன பண்ணுவார், அவசர அவசரமாக கிளம்புனீங்கன்னாவே ஹெல்மெட் போடாமல் வருவார், விபத்து ஏற்படும். இதெல்லாம் சொல்கிறதுக்கு தான். நீங்கள் உங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து அப்பா கிட்ட சொல்லுவீங்க, அப்பா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது மாணவர்கள் மூலியமாக சொன்னால் கரெக்டாக போய் சேரும் அப்படின்றதுனால அந்த விழிப்புணர்வுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ ஏன் நம்மக்கிட்ட வந்து இவங்க சொல்கிறாங்க, போக்குவரத்து பிரிவுக்கும் நமக்கு என்ன சம்மந்தங்குது, ஏதோ வராங்க வந்துட்டு பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்கள் மூலியமாக சொன்னோம்னா பிள்ளைகள் தான் வந்து இப்போ இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு, வருங்கால சமுதாயத்தின் முதுகெலும்பு யாரு? நீங்கள் தான். நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா கேட்பாங்க எல்லாமே. இளைஞர்கள் சொன்னாதான் இப்போ வந்து கேட்பாங்க. அப்பா அம்மாவெல்லாம் வந்து பிள்ளைங்க பேசுகிறத அதிகமாக கேட்குற அப்பா அம்மா. நீங்கள் உங்கள் நீங்கள் வந்து அவங்க பேசி கேட்கலாலும் பரவாயில்ல, யாரும் அப்பா பேச அம்மா பேச கரெக்டாக கேட்குறீங்களா? காலையில் எல்லாம் பிஃபோராக எழுதுறீங்களா? எல்லாருமே நம்ம பிள்ளைங்கெல்லாம் காலையில் எழுந்து கரெக்டாக குளிச்சுட்டு தான் வரீங்களா? கரெக்டாக மெயின் அதான் ஒழுக்கமாக இருக்கணும். அதுதான் திருவள்ளுவர் அன்னைக்கு சொல்ல, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரென ஓமப்படும் அப்படின்னாரு. அது ஒழுக்கம் தான் மெயின். இந்த நம்ம பள்ளிக்கு வர்றதை விட ஒழுக்கமாக இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும். மற்ற எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஒழுக்கம் தான் மெயின். கோஆப்ரேட் பண்ணணும் அப்பா அம்மா. காலையில் பிஃபோராக எழுங்க, எழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அன்றைக்கி நீங்கள் அதுக்கான ஒரு ஐடியா வந்துடும், எப்படி போகணும் வரணும்னு. சாலையில் வரும்போது ஸ்பீடாக வண்டி ஓட்டாதீங்கன்னு அப்பா கிட்ட நீங்கள் சொல்லணும். ஹெல்மெட்டு போட்டுன்னு போகணும், ஹெல்மெட்டு போட்டுன்னு தான் போகணும் அப்படின்னு. அவசர அவசரமாக கிளம்புவீங்க, ஹெல்மெட்டை போட மாட்டார், மறந்துடுவார். திடீர்னு ஸ்பீடாக ஓட்டுவார், முன்னாடி போகிற தடி உடனே பிரேக் அடிப்பான், அவர் பின்னாடி போய் இடிச்சிடுவார். பிரேக் இருக்குதான்னு பார்க்கணும் முதல்ல அவர் வண்டி எடுக்கும்போது, சரியா? அதனால் வந்து நீங்கள் பிஃபோர் கிளம்பணும், அதுதான் மெயின். பிள்ளைகள் வந்து பிஃபோர் கிளம்பணும், எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி அப்பா நம்ம திடீர்னு வந்து வண்டி ஓட்டும் போது செல்ஃபோன் வரும், ஒரு கால் வச்சு என்ன பண்ண டப்புன்னு அப்படியே வச்சு பேசினே ஓட்டுவார். அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். செல்ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டாதப்பா அப்படின்னு சொல்லணும். இப்படியெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் வந்து காலையில் கிளம்பும்போது அப்பாவுக்கு சொன்னீங்கன்னாவே விபத்து ஏற்படாது. வண்டி ஓட்டுறவங்க அப்பா கரெக்டாக தான் ஓட்டுவார், முன்னாடி வரவன் ராங்காக வருவான், அதை பார்த்துக்கணும், ஃபாலோ பண்ணணும், அப்பாவுக்கு சொல்லணும். அதே மாதிரி ஸ்பீடாக ஓட்டாதப்பான்னு சொல்லணும், செல்ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டாதன்னு சொல்லணும். இதெல்லாம் சொல்லுவீங்களா? இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம், புரியுதா? அதே மாதிரி ரோடு ஓரம் நீங்கள் ரோடை கடக்கும்போது டிராஃபிக் போலீஸ் இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணி விடுங்கன்னு கேட்கலாம். அப்படின்னா அதே மாதிரி லெஃப்ட் சைடு பார்க் பண்ணி போங்க. இந்த வண்டி இந்த ஆடு மாடு இந்த மாடுங்கள்லாம் வந்து குறுக்கு குறுக்க வரும், அது வந்து வரும்போது பார்த்து நீங்கள் எச்சரிக்கையாக ஒதுங்கி நில்லுங்க. திடீர்னு வந்து அது ஒன்றோட ஒன்று சண்டை போட்டு உங்கள் மேலே வந்து இடிக்கும், இல்லைன்னா வந்து வேறு அதுக்காக வாகனத்தை வந்து எவனோ ஒருத்தன் இடக்கு முடக்க ஓட்டுவாங்க, அப்போ வந்து அதனால் விபத்து ஏற்படும்.
அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. எப்பயுமே வந்து நீங்கள் வந்து சொன்னால் நல்லா இருக்குன்றதான் எங்களுடைய எண்ணம். அதுதான் உங்ககிட்ட வந்து இருக்கிறோம், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சொன்னால் கேட்பாங்க. எல்லாம் அப்பா பேசி கேட்குற பிள்ளைங்களா கேட்பீங்களா? கரெக்ட் டைம் எழுதுறீங்களா? அண்ணா நீங்கள் ஒர்க்கு கரெக்டாக பார்க்குறீங்களா? யார் யார் கார் வச்சிருக்கீங்க? கார் வச்சுக்கிறவங்க கை தூக்குங்க. யாருமே இல்லையா? சரி பரவாயில்ல, thank you. Car வச்சிருந்தா பெரும்பாலும் கார் வச்சிருக்கிறவங்கள அப்பா வந்து வண்டி ஓட்டும் போது சீட் பெல்ட் போடுங்க. சீட் பெல்ட் ஏன் போடணும்? எதுக்கு போடணும்? சீட் பெல்ட் போட்டு வண்டி ஓட்டணும்னா சப்போஸ் நம்மளை அறியாமல் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அதுலேருந்து அந்த விபத்துலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். அது ஹெல்மெட் ஏன் போடணும்? போடாமல் வண்டி ஓட்டலாம். திடீர்னு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நம்மளை அறியாமல் ஆச்சுன்னா கீழே விழுந்தா எஞ்சான் வைத்து சிரசே பிரதான. சிரசுனா என்ன? தலை. இந்த இவ்வளோ பெரிய உடம்புக்கு தலை தான் முக்கியம் அப்படின்ட்டாங்க. கரெக்டுங்களா? அதனால இது அதுக்காக தான் நம்ம சொல்றது அடிக்கடி ஹெல்மெட் போடுங்க, ஹெல்மெட் போடுங்க. அசம்பாவிதம் ஏற்பட்டு விழுறோம், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளை காப்பாற்றிக்கலாம். இல்லை சார் ஹெல்மெட் போட்டால் விபத்து ஏற்படாதா அப்படின்லாம் சில பேர் கேட்பீங்க. கரெக்டா? எத்தனை பேர் இப்போ லீவ் டைம் வருமே, சண்டே சாட்டர்டே லீவில் எத்தனை பேர் வண்டி ஓட்டுறீங்க தெருவில், ரோட்டில்? யார் யாருக்கு வண்டி ஓட்ட தெரியும்? எல்லாரும் ஓட்டுவீங்களா? ஓட்டலாமா வண்டி? நீங்கள் ஓட்டலாமா? இப்போ நீங்கள் இப்போ வண்டி ஓட்டலாமா? அப்புறம் ஓட்டுறேன் நீங்கள், நாங்கள் வண்டி ஓட்டுவோம்னு சொல்கிறீங்க. ஏன் ஓட்டக்கூடாது? லைசன்ஸ் எடுத்து தானே ஓட்டணும். அப்புறம் வண்டி ஓட்டுறேன்னு சொல்கிறீங்க. லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டினா எவ்வளோ வரும் ஃபைன் அமௌண்ட்டு? இருபத்தஞ்சாயிரம் ரூபா. உங்கள் டாடியை வந்து ஆறு மாதம் சிறை தண்டனை. உங்களை ஒன்றும் கேட்க மாட்டாங்க. புரியுதா? எல்லாம் ஆசையாக இருக்குல்ல வண்டி ஓட்டுறதுக்கு. எத்தனை பேர்? மூணு பேர் போவீங்க ஒன்றா ஃப்ரெண்டுங்க. லேடிஸே போகிறீங்க இப்போ, பார்த்துருக்கேன் நான். மூணு பேர் போயிருக்கீங்களா? ட்ரிபிள்ஸ். நாங்கள் தமிழில் தான் பேசுவோம். ஏன்னா உங்கள் டீச்சர் எல்லாமே இங்கிலீஷில் பேசுகிறாங்க, எங்களுக்கு சந்தோஷம். எனக்கு முடிஞ்சது தமிழ். சரியா? ட்ரிபிள்ஸ் எத்தனை பேர் போவீங்க? எத்தனை முறை ஓட்டிக்கிறீங்க? ஓட்டலாமா? எவ்வளோ தெரியுமா ஃபைனு? மூவாயிரம் ரூபா. ட்ரிபிள்ஸ்க்கு ஆயிரம் ரூபா, பில்லியன் ரெண்டுக்கு ஆயிரம் ரூபா, ஹெல்மெட்டுக்கு ஆயிரம் ரூபா, மொத்தம் மூவாயிரம் ரூபா ஃபைன் அமௌண்ட்டு. தெரிஞ்சா? ஹெல்மெட்டு போடாமல் மூணு பேர், மூன்று நபர்கள் இரு ஒரு இருசக்கர வாகனத்தில் சென்றால் மூவாயிரம் ரூபா ஃபைன் வரும். வண்டி ஓட்டுற ஹெல்மெட் போடாமல் இருந்தால் ஆயிரம் ரூபா, பின்னாடி உட்கார பில்லியன் ரைடர்ஸ் அவருக்கு ஒரு ஆயிரம் ரூபா, மூணு பேர் போனது ஒரு ஆயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா ஃபைன். சரியா? செல்போன் பேசிட்டு யாரும் வண்டி ஓட்டிக்கிறீங்களா? யாரும் ஓட்டல, ஓட்டியிருப்பீங்க. சரியா? அப்படி ஓட்டினா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா வரும்.
எல்லாமே இப்போ ஓட்டுனீங்கன்னா என்ன பண்ணுவோம்? உங்கள் அப்பாவுக்கு தான் ஃபைனு, உங்களுக்கு இல்லை. நீங்கள் லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டினா அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஃபைன் அமௌண்ட்டு ஆறு மாதம் கம்பல்சரி. சரியா? அதனால் ஈஸியாக இருக்கும், இப்போ ஜாலியாக இருக்குமா வண்டி ஓட்டுறதுக்கு. எப்படியாவது டாடி டாடி ஒரே ஒரு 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 சுற்று போயிட்டு வந்துடுறேன் டாடி, ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படி தானே கேட்பீங்க. Please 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 mummy please mummy daddy வரதுக்குள்ள போய் வந்துடுறேன் மம்மி கேட்பீங்களா இல்லையா? அப்படி கேட்பீங்க. ஆப்போசிட்ல யாருன்னா என்ன பண்ணுவான்? தண்ணி போட்டு மது போதையில் வருவான். அவனுக்கு தெரியாது, ம அந்த மாதிரி போதை போதை மயக்கத்தில் வண்டி ஓட்டிட்டு வருவான். என்ன பண்ணுவான்? டப்புன்னு உங்க மேலே வந்து இடிச்சிருவான். இப்போ என்ன பண்ணுவீங்க? விபத்துக்குள்ளாயிடுவீங்க. ஒரு கை கால் எதனா அடிபட்டுச்சேன்னா எங்கள் மாதிரி ஒரு சாதாரண ஒரு போலீஸாக கூட வர்றதுக்கு கஷ்டப்படுவீங்க. நீங்கள்லாம் எங்கள் மாதிரி இல்லாமல் நல்லா பெரிய ரேங்குக்கு போகணும், இன்னும் நல்லா பெரிய ரேங்கு போகணும். வருங்காலத்தில் உங்களை நம்பி தான் இருக்குது இந்த சமுதாயம். பெரிய லெவலில் ஆனாதான் நல்லா பெரிய பில்லியன்ஸ் இருப்பீங்க. இப்போல்லாம் பாருங்கள், செவ்வாய்க்கெல்லாம் வந்து இதெல்லாம் சேட்டலைட்டில் வந்து செவ்வாய் கிரகத்துக்கெல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. யார் அவர் பேர் என்ன? முத்துவேல், வீரமுத்துவேலா தெரியுமா? தமிழ்நாட்டுக்காரு. ஏ தெரியுமா உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அதை பற்றி? சந்திராயன் த்ரீ பாத்தியா? அந்த மாதிரி இதில் யாருன்னா இருப்பீங்க. அந்த மாதிரி இந்த ஸ்கூல்லேருந்து போனால் ஸ்கூலுக்கும் பெருமை. நாங்கள் பேசணும் ஒரு நாள் நினச்சி பார்ப்பீங்க, அந்த ஒரு சார் வந்தார் டிராஃபிக்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நீங்கள் பெரிய லெவலுக்கு வரலாம். அதனால் விபத்து ஏற்படாமல் இருந்தீங்கன்னா, விபத்து ஏற்படாமல் கை கால் உடலுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படலைன்னா நல்ல ஒரு ரேங்குக்கு பெரிய லெவலில் வரலாம்.
சார், ட்ரங்க் அண்ட் டிரைவ்னு சொல்கிறீங்களே, அந்த ட்ரங்க் அண்ட் டிரைவ்னால ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அந்த ட்ரங்க் அந்த ட்ரிங்க்ஸே இது தடை பண்ணால் உங்களால் தடுக்க முடியும்ல?
இப்போ அதாவது நம்ம வந்து காஃபி சாப்பிட்றோம், வேறு எல்லாமே சாப்பிட்றோம், ஜூஸ் சாப்பிட்றோம், எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. இந்த வயசானவங்களாம் கவலையாகவும் உடம்பு வலியும் காரணமாக எல்லாம் வந்து அது வந்து ட்ரிங்க்ல வந்து பழக்கப்பட்டுட்டாங்க. பழக்கப்பட்டுட்டனால அதை பழகிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம வந்து ஒழுக்கப்படுத்துறதுன்னா நம்மளோட வா நம்மளோட வாழ்க்கை வந்து வேஸ்ட் ஆகிடும். நம்ம ஒழுக்கமாக இருக்கோமா, ஒழுக்கமாக இருந்துட்டு போனால் மற்றவங்கள வந்து திருத்துறது வந்து ரொம்ப கஷ்டம், திருத்த முடியாது ஒரு குறிப்பிட்டவங்க. அதனால் ஒழுக்கமாக இருக்கிறவங்க இருந்துகிட்டே இருக்காங்க, ட்ரிங்க் பண்ணுறவங்க ட்ரிங்க் பண்ணுறாங்க. ஆனால் இதில் என்னன்னாக்கா ட்ரிங்க்ல இந்த ஆல்கஹால் விற்கிறதுனால அதிகப்படியான கெயின் வருது. அதை விற்கும் போது ஒரே சண்டை வருது. அந்த சண்டையில வந்து வெட்டு குத்து ஆகுது, ரொம்ப பிரச்சனை அதிகமாகுதுன்ட்டு கவர்மெண்ட் வந்து அதை எடுத்துட்டு ஒழுங்கா நடத்துறாங்க. இதுல வந்து ப்ரைவேட் நடத்துனா அதுல வந்து கலப்படம்லாம் அதிகமாக பண்ணிட்டு கண்ணு கெட்டு போயிட்டு பப்ளிக் வந்து பிரச்சனை அதிகமாயிடுது அப்படின்ட்டு கவர்மெண்ட்டே தயாரிச்சு கவர்மெண்ட் வந்து ப மக்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாத ஆல்கஹால் கொடுக்கணும் அப்படின்ட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து அதை நம்ம தடுக்கவே முடியாது. நம்ம ஒழுக்கமா இருக்குமா, நம்ம ஒரு தனிப்பட்ட மனிதன், நம்ம நம்மளுக்கு வந்து வாழுறோம், கடைசி நாள் வரைக்கும் இருக்கிறோம். நம்மளோட தனிப்பட்ட நம்ம ஒழுக்கம் இருக்குமா, நம்ம ஒழுக்கம் இருக்க கெட்டு போகிறோம், கெட்டு போத்துட்டு போயிட்டே இருக்க முடியும். அவனோட இஷ்டம் அது, அவனோட இஷ்டம், அதை வந்து திருத்த முடியாது, ரொம்ப கஷ்டம். அதனால இதை தடுக்கணுன்ட்டு என்பது வந்து அது பெரிய கவர்மெண்ட்டு தான் செய்யணும். அது கவர்மெண்ட்டாக செய்யணும். சில ச நாட்டில் வந்து ஆல்கஹாலே கிடையாது. ஆல்கஹால் மது போதை வ வசதி வச்சிருந்தாவே பயங்கரமான சட்டம், ஜெயிலில் போட்டுருவாங்க. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே போட்டாங்க. ஏன்னா வந்து வெள்ளைக்காரன்லாம் வந்து ஆட்சி செஞ்சதால் இங்கே வந்து மது வந்து பழக்கப்பட்ட பழக்கத்தில் உட்பட்டது. அதனால் வந்து அதை அப்படியே நடைமுறையில் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ அப்படி ஒரு தடுக்கணுன்ட்டு ஒரு சூழ்நிலை வந்து வந்ததுன்னா தடுத்துடலாம். அது வரைக்கும் எங்களால் இப்போ தடுக்க முடியாது. எங்களோட கட்டுப்படியே சின்ன வேலை தான் என்னால் செய்ய முடியும். கரெக்டா சார்?
இந்த தம்பி தைரியமா பேசினாரு, ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி தனக்குள்ள ஒரு தைரியம் இருக்கணும். அந்த தைரியம் இருந்தா நீ தலைவன் ஆகிடுவ, பெரிய லெவலில் வந்துடுவீங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து தனியாக நின்று பேச தெரிஞ்சுக்கணும். அப்பதான் மற்றது எல்லாமே நமக்கு வரும். நம்ம வந்து வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சின்னு நம்மளை என்ன கேட்டுருவாங்களோ ஏது கேட்டுருவாங்களோ என்ன பண்ணுவாங்க. வருங்காலம் அவர் பேச்சாளரை கூட வரலாம். பேச்சை ஆளக்கூடாது பேச்சாளர், எழுத்தை ஆளக்கூடாது எழுத்தாளர். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருந்தால் திறமையாளர். எது வேணாலும் வரலாம், எது வேணாலும் சாதிக்கலாம். என்ன அப்துல் கலாம் சொன்ன கனவு காணுங்கன்னு, அந்த மாதிரி நம்ம என்ன எவ்வளவு தைரியம் இருக்குதோ தன்னம்பிக்கை இருக்குதோ நீ மேல மேல வரலாம். அவர் கேட்டது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனா இது வந்து அரசாங்கத்துடைய விஷயம். இது பழைய காலத்திலே சோமபானம் சுராபான காலத்திலிருந்து மது வந்தது. இப்ப வரல. ஆரியர்கள், ஆரியர் யாரு? திராவிடர்கள். ஆரியர்கள் திராவிடர்கள் காலத்திலே சோமபானம் சுராபானம் என்று பயன்படுத்தினார்கள். அப்போ வரப்பட்டது இது, இப்போது வந்ததல்ல. இதை நம்மளால திடீர்னு நம்மளால கட் பண்ண முடியாது. சோமபானம்னா என்ன? அது ஸ்லோவா ஏறக்கூடாது. சுராபானம்னா கொஞ்சம் அதிகமான பாஸ்டா போகக்கூடாது, ஆல்கஹால் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கும். இது அந்த காலத்துல ஆரியர்கள் திராவிடர்கள் வந்து காய்ச்சி குடிச்சிட்டாங்க அப்பயே பலரசங்களை வச்சு. அந்த அந்த காலத்துல இருந்து வந்தது. நம்ம நாட்டு ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்யும் போது என்ன பண்ணாங்க, அவங்க வந்து நம்ம ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தோம். அப்ப மதுவை குடிச்சு அவங்க தன்வசப்படுத்தினாங்க. அப்ப நம்ம அதுக்கு அடிமை ஆயிட்டோம். இப்ப அதை வந்து என்ன பண்றாங்க அரசாங்கம் வந்து, அரசுடைய விஷயம் இது, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
நீ கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. நீங்க வருங்கால சமுதாயத்துல தலை நிமிர்ந்து நடந்தீங்கன்னா, நல்ல ஒழுக்கமா இருந்தீங்கன்னா, மேல வந்தீங்கன்னா இந்த மாதிரி மதுவை கூட ஒழிச்சிடலாம். நாளைக்கு நீங்கள் வந்து இந்த நாட்டை ஆளக்கூடிய பவர் கட்சியும் கையில் வந்தது, அந்த தம்பி மாதிரி பேசுற மாதிரி இந்த மாதிரி ஒரு சிலர் வந்தீங்கன்னாக்கா மது ஒழிக்கலாம். பல நாடுகள் மது இல்லாம இருக்குது. மதுவால ஏகப்பட்ட பிரச்சனை, கொலை, கொள்ளை, திருடு, ஏகப்பட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அது சட்ட ஒழுங்கு. போக்குவரத்துல என்ன பண்ணுது? நீ வந்து ட்ரிங்க் மது அருந்து விட்டு வாகனம் ஓட்ட டிரைவ் பண்ணாத, அதான் சொல்றாங்க. அதை பத்தி தான் எங்களால பேச முடியும். மீதி அரசாங்கத்தை பத்தி பேசுறதுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு பவர் கிடையாது. நாங்க வந்து எங்களுக்கு என்ன தகுதியோ அதை மட்டும் தான் எங்களால் உங்ககிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேச வந்தோம். கேட்டது சந்தோஷம். வருங்காலத்து நீங்க அது மாதிரி செஞ்சீங்கன்னா இன்னும் எங்களுக்கு சந்தோஷம். சரியா? இது பழைய காலத்துல வந்தது, நமக்கெல்லாம் தெரியாத பழங்காலத்திலேயே இந்த மது வந்தது. அது யாராலையும் நிறுத்த முடியாது. நிறுத்த முடியாதுன்னு பண்ணலாம். நீங்க அதான் வருங்காலங்களில் வந்து அது மாதிரி செஞ்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ட்ரிங்க் பண்ணிட்டு வண்டி ஓட்டாது, அவ்வளவுதான். அதை பத்தி பேச- அதனால என்ன விளைவுகள் ஏற்படுது, அதனால சமுதாய சீர்கேடுகள் என்ன ஏற்படுகின்றது என்பதை பத்தி நம்ம பேச முடியாது. சமுதாய சீர்கேடு, மது எவ்வளவு பேர் சொல்லிட்டான், ஆனா ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம இப்படிதான் போய் ஆகணும். அதனால தம்பி கேட்டது ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி எல்லாரும் உங்களுக்குள்ளேயே ஒருத்தர் நீங்க கேள்வி கேட்டு பாருங்க. நீங்க படிச்ச கேள்வி நீங்களே ஒரு முறை கேட்டு பார்த்தீங்கன்னா இதே உங்களுக்கு நல்லா வந்து ஒரு விடை கிடைக்கும். மேலும் மேலும் வளரலாம். படிப்பு அப்படிதான். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்குள்ளே நீங்க ஒரு கேள்வி கேட்கணும். இந்த மாதிரி வந்து நீ தைரியமா பேச ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
Traffic police drink and drive பண்ணால் ஃபைன் இல்லையா?
பத்தாயிரம் ரூபாப்பா, பத்தாயிரம் ரூபா ஃபைனு. லைசன்ஸ் கேன்சலேஷன் வரும், அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபா ஃபைன் அமௌண்ட். ட்ரிங்கன், அதாவது மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டி ஒருத்தர் இந்த வழக்கு பதிவு பண்ணோம்னா, மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டினாருன்னா அந்த நபரை பிடிச்சு வழக்கு பதிவு பண்ணாக்கா பத்தாயிரம் ரூபா ஃபைன் அரசாங்கத்துக்கு. அது வெர்ஷல் கோர்ட் கோர்ட்டு மூலியமா கட்ட வேண்டிய ஃபைனு. இப்போ ஆன்லைனில் ஆக்கி வெர்ஷல் கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த செல்போனுக்கே மெசேஜ் வந்துடும், டென் தௌசண்ட் கட்ட சொல்லி. இது இல்லாமல் அந்த ஓட்டுநர் உரிமம் லைசன்ஸ் லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க. அப்போ லைசன்ஸை கேன்சல் பண்ணால் அதுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபா, மொத்தம் பதினஞ்சாயிரம் ரூபா. அன்னைக்கு வந்து பில்லு வந்து பத்தாயிரம் ரூபா கவர்மெண்ட் கட்டி ஆகணும். லைசன்ஸ் கேன்சலேஷன் வரும். அப்போ லைசன்ஸ் ரினியூல் பண்ணும்போது அதை பற்றி தெரியும், அதுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபா செலவாகும். லைசன்ஸ் இல்லாமல் ஒருத்தர் வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் ஓட்டினாருன்னா பக்கம் பதினஞ்சாயிரம் ரூபா வந்துடும். ட்ரிங்க் அண்ட் டிரைவிங்க்கு பத்தாயிரமோ ப்ளஸ் லைசன்ஸுக்கு அஞ்சாயிரமோ பதினஞ்சாயிரம் ரூபா ஃபைன்.
பள்ளிக்கூடத்தை சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன சார்? இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்.
இப்போ பள்ளிக்கூடத்தை மூ பள்ளிக்கூடத்தை வச்சு நாங்கள் அவேர்னஸ் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். பள்ளிக்கு வந்து ஒவ்வொரு பள்ளியாக சேர்ந்து அவேர்னஸ் பண்ணின்னு இருக்கிறோம் போக்குவரத்து பிரிவில். இது எங்களுடைய ஆஹ் சென்னை மாநகர பெருநகர ஆணையாளர் அவர் உத்தரவின் பேரிலும், அடிஷனல் கமிஷனர் ஐயா அவர் உத்தரவின் பேரிலும் எல்லா பள்ளிக்கு போய் நீங்கள் வந்து இந்த அவேர்னஸ் பண்ணுங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. அப்போ விபத்துகள் குறையும். மேலும் பசங்க நம்ம பள்ளி மாணவர்கள் மூலயமா இந்த அவேர்னஸ் பண்ணாக்கா சீக்கிரமாக அவங்க அப்பா அம்மாவுக்கு சொல்லுவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுவாங்க. விபத்து இல்லாத வந்து விபத்து இல்லாத மாந சென்னை மாநகரத்தை உருவாக்கலான்ட்டு எங்களுடைய ஆணையாளர்கள் ஐயா அவருடைய உத்தரவின் பேரில் எல்லா மாணவர்களுக்கும் போய் நாங்கள் அவேர்னஸ் பண்ணிருக்கோம். இது இல்லாமல் ஆட்டோ அவேர்னஸ்ஸு, மேலே இது ரெசிடென்சி அவேர்னஸ்ஸு, அப்புறம் ரோடு ரோட் சேஃப்டி அவேர்னஸ்ஸு, இப்படி அவேர்னஸ்ஸு அப்பப்போ பண்ண சொல்கிறாங்க. மேலெடுத்து எங்கள் ஐயாவுடைய அடிஷனல் அடிஷனல் கமிஷனர் ஐயா உத்தரவின் பேரில் இந்த அவேர்னஸ் நடத்திருக்கிறோம். பள்ளி மாணவர்களுக்கு சொன்னால் சீக்கிரமாக போய் அது சேரும், ஃபியூச்சரில் விபத்தை குறைக்கணுன்றதுக்காக தான் பள்ளி மாணவர்கள் மூலயமா அந்த அவேர்னஸ் பண்ணுறது.
சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் உங்க பள்ளிக்கூடத்துல நடத்தப்படுது, இதை எப்படி ஃபீல் பண்றீங்க? இது எந்த அளவுக்கு உங்க பள்ளி மூலமா இது வெ- வெளியில போறது எப்படி உணர்றீங்க?
இன்ஃபேக்ட் இன்ஃபேக்ட் என் எங்க பள்ளியை சூஸ் பண்ணது, இன்ஃபேக்ட் என்னோட பள்ளி அப்படின்றத எங்க டீமோட பள்ளி சூஸ் பண்ணதுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்ஃபேக்ட் வந்து we have been program ஒவ்வொரு தடவையும் வந்து ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு நடத்துறதுல ஈவன் இன்ஃபேக்ட் கார்பரேஷனாக இருக்கட்டும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை எனி டிபார்ட்மெண்ட் எனி டிபார்ட்மெண்ட் யார் இருந்தாலும் வந்து we are always there. என்ன என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லது நடக்கணும்னா கண்டிப்பாக we are always there, we are always supporting them and we really thank சாரியும் சார் எங்க ஸ்கூலில் சூஸ் பண்ணதுக்கு வந்து, அதுவும் எங்க ஸ்டூடெண்ட் சூஸ் பண்ணதுக்கு we really thank them.
Sir, இப்போ ஒரு வண்டியை பிடிச்சா நீங்கள் ஃபைன் போடுறீங்க சார், அந்த பில் கொடுக்குறீங்களே, அது கட்டலைன்னா என்ன சார்?
ஃபர்தரா நெக்ஸ்ட் என்ன?
ஃபர்தராக next step
Drink and driving case போட்டு அந்த ஃபைன் கட்டலனா என்ன பண்ணுது?
ஹெல்மெட் போட்டுனா நார்மலாக
நார்மலாக கேட்குறேன்.
இல்லை, ஹெல்மெ ஹெல்மெட்டு கேஸு
எது எனி கேஸ்?
ஹெல்மெட்
எனி வழக்கு, எந்த வழக்கு பதிவு பண்ணாலும் பில்லு கொடுக்குறேன், கட்டாமல் போனோம்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறீங்க.
அந்த பில் கொடுக்குறீங்க.
அது சந்தேகமாக இருக்குது. அரசாங்கம் வந்து உங்களுக்கு பில்லு கொடுத்தா அந்த பில்லு கட்டி தான் ஆகணும். அப்படி கட்டலனா அது அரசு சில நடவடிக்கைகள் சொல்லும், அதன் பிரகாரம் அந்த நடவடிக்கை எடுக்கும். அரசாங்கத்தில் சில அதுக்குன்னு வழிமுறைகள் இருக்குது. ஒரு பையன் கட்டாமல் போயிட்டாருன்னா, இப்போ வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவிங்கில் ஒரு வண்டிக்கு ஒரு வாகனத்தை பிடிச்சி வழக்கு பதிவு பண்ணுறோம். அந்த வாகனத்து மேலே பத்தாயிரம் ரூபா ஃபைன் போடுறோம். அவர் கட்டலைன்னா வண்டியை சீஸ் பண்ணிடுவோம். ஆமாம், வண்டியை சீஸ் பண்ணிடுவோம். அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கொடுப்போம். அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அவங்க கட்டலைன்னா வண்டி சீஸ் பண்ணுவோம். அது எப்படின்னா, இப்போ வண்டி அவங்க நார்மலாக இப்போ போய் ரொட்டீன் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுன்னு ஒரிஜினல் வண்டியோட புக்கும் ஒரிஜினல் லைசன்ஸை வாங்கிக்கின்னு அந்த வண்டியை ரிலீஸ் பண்ணுவோம். அவருக்கு ஒரு டைம் கொடுப்போம். அந்த டைமுக்குள்ளே அவர் கட்டி ஆகணும். அவர் அவருடைய குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவருக்கு ஒரு டைம் கொடுத்து அப்படி கொடுக்க அவர் கட்ட திருப்பியும் அதை வந்து கட்டலைன்னா அந்த வண்டியை சீஸ் பண்ணிடுவோம். திருப்பி அவருக்கு எப்போ பணம் வருதோ அவர் கட்டி எடுக்கலாம். அதுக்கு ஒரு டைம் கொடுப்போம். இப்படி வந்து அரசு சில வழிமுறைகள் வச்சிருக்குது. அதை ஃபாலோ பண்ணிட்டு நாங்கள் ஃபாலோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அந்த அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை போய் செய்யணும்.
சார், காவல்துறை ஒருத்தவங்க வந்து இப்போ ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல வந்தால் காசு வாங்கிட்டு விட்டுறாங்களே, அது போல் விடலாமா சார்?
என்ன என்ன தம்பி கேட்குறீங்க?
இப்போது ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல வந்தால் அவங்கக்கிட்டேருந்து இவங்க காசு வாங்கிட்டு அவங்கள விட்டுறாங்களே, அது போல் விடலாமா?
அந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க தம்பி. அது மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது மாதிரி செய்ய, அதாவது என்ன சொல்றோம்னா, ஒருத்தர் மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டினாருன்னா இவர் ஓட்டுறவருக்கு இவருக்கும் ஆபத்து ஏற்படும், ஓட்டிட்டு வேற ஆப்போசிட்ல வரவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படும். அதை தடுக்கிறது தான், அந்த விபத்து இல்லாம ஆக்குறதா எங்களுடைய எய்மை தவிர நீங்க கேட்குற கொஸ்டின் வந்து அது பொருந்தாது. சரியா? அது பொருந்தாது. வழக்கு பதிவு பண்ணுவோம். வழக்கு பதிவு பண்ணது வந்து பயமுறுத்தினா பத்தாயிரம் ரூபாய் கட்டணுமே அப்படின்னு இனிமே மது அருந்திட்டு வாகனம் ஓட்ட மாட்டாரு. மது அருந்து வாகனம் ஓட்டக்கூடாதுன்னு தான் எங்களுடைய எங்களுடைய எய்மை தவிர அவர்கிட்ட அந்த காசு வாங்கிட்டு வண்டி விடணுன்றதெல்லாம் அது மாதிரி எங்களுக்கு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு தனிப்பட்ட போலீஸ்காருக்கு அது உரிமை கிடையாது. அது மாதிரி செய்ய முடியாது. சரியா? அது வேலையும் இல்லை எங்களுக்கு. நீங்க கேட்குற கொஸ்டின் வந்து சாத்தியப்படாத கொஸ்டின். பொதுவாக மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. வந்து வண்டி ஓட்டுறாரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவரால் மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, விபத்து ஏற்படக்கூடாது. விபத்தை குறைக்கணும். விபத்துனா இப்போ மது இருந்து அதிவேகமாக வண்டி ஓட்டுவாரு, அவர் போறது அவருக்கே தெரியாது. மயக்கத்துல எங்கேயாவது போய் இடிச்சு அவர் வந்து செத்துருவாரு, இல்லை யார் மேலே வாகனத்து மேலே மோதுவாரு, வேற ஏதாவது ஒரு பிரெக்னென்ட் லேடி வரலாம், அவங்க மேல போய் விபத்து ஏற்படுத்திடலாம், ஒரு ஹார்ட் பேஷண்ட் வருவாங்க, இல்லை சிறுவர்கள் வரலாம். என்ன இந்த மாதிரி யாராவது முடியாதவங்க மேல போய் இவர் போற மயக்கத்துல போய் இடிச்சு விழுந்து அதனால விபத்து ஏற்பட்டா எல்லாருக்குமே சமுதாயத்துல காவல்துறைக்கு கெட்ட பேரு, சரியான முறை ஃபாலோ பண்ணலன்னு அரசுக்கு கெட்ட பேரு. அதனால இந்த மாதிரி வந்து நாங்க அதை உங்களுக்கு பயமுறுத்துற மாதிரி வந்து அந்த கேஸை வந்து போட்டுக்கிறாங்க. ஒரு அமௌண்ட் கட்டினா இனிமேல் வந்து மனிதர்களுக்கு வாகனம் ஓட்ட மாட்டாங்க அப்படின்னு மக்களை வந்து விரோதம் கிடையாது. இப்படி பண்ணா இவங்க இதை செய்ய மாட்டாங்க, மது இருந்து வாகனம் ஓட்ட மாட்டாங்க. அதுதான். அதுக்காக நீங்க காசை வாங்கிட்டு விடுறாங்கன்றதெல்லாம் அதெல்லாம் அந்த கொஸ்டினுக்கெல்லாம் நாங்கள் ஆன்சர் பண்ண முடியாது.
சார், இப்போ நம்ம டூ வீலரில்
நல்லா பேசுங்க.
டூ வீலரில் போகணுன்னா ஹெல் ஹெல்மெட் போட்டுட்டு போகணும். அப்போ வந்து ஹெட்டை ப்ரொடெக்ட் பண்ணுன்னு சொன்னீங்க. காரில் போகும்போது சீட் பெல்ட் எதுக்கு சார் போடணும்?
இப்போ எல் நல்ல கொஸ்டின். சீட் பெல்ட் போடுறீங்க ஏன் சார்? இப்போ ஹெல்மெட்டு போட்டாக்கா விழுந்தா அடிபடும், அந்த அடிப அடிபடாமல் இருக்கிறதுக்கு, இன்ஜுரி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஹெல்மெட் போடுறோம். அந்த விபத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்காக ஹெல்மெட் யூஸ். சீட் பெல்ட்டு போய் என்ன சார் யூஸ் அப்படின்னு சொல்கிறீங்க அதானே? ஓ, அதாவது நான்கு சக்கர வாகனத்தில் இருக்கை செட், அதாவது சீட் பெல்ட் போட்டு போகும்போது ஒரு விபத்து ஏற்படுதுன்னா அது ஒரு பலூன் எல்லாம் இப்போ வந்து டெக்னாலஜி வந்துருச்சு வச்சுருக்காங்க.
ஸ்பீடாக போகும்போது போய் இடிச்சாக்கா வந்து என்னன்னா அந்த பெல்ட் வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். உடனே இந்த பாடி போய் அந்த ஸ்டேரி ஸ்டேரிங் மேலேயோ முன்னாடி போய் விழாமல் ஓரளவுக்கு.
கண்ணாடியில் போய் இடிக்க.
ஆமாம், அது சேஃப்டி, உங்களுக்கு சேஃப்டி எல்லாமே வந்து ஒரு சேஃப்டி தான். அந்த சேஃப்டி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது உங்களை அந்த விபத்துலேருந்து காப்பாற்றிக்கலாம். அதே இப்போ வந்து சில காருங்கெல்லாம் அந்த பலூன்ஸ் வச்சுருக்காங்க, சீட் பெல்ட்டுக்கு அதுக்கு வந்து லிங்க் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா உங்களை வந்து பாடியை முன்னாடி எடுத்துன்னு போய் இடிக்காமல் அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த அதுக்கு அந்த சீட் பெல்ட்டு உங்களை வந்து பாதுகாப்பு வச்சுக்கும். இது அதை வந்து உங்களுடைய பாடி போய் முன்னாடி இடிக்காது. வேற என்ன சந்தேகம் தம்பி? எது வேணாலும் கேளுங்க.